கவிஞர் மணிகண்டன் சுவாமி அவர்கள் ஓரிரு வார்த்தை வாழ்த்துரை வழங்குமாறு வருக வருக என வரவேற்கிறேன்.
ஹரஹர நம பார்வதி அதே ஹரஹர மகாதேவா. நம்ம அகில இந்திய தமிழ்ச்சங்க சார்பாக இந்த முப்பெரும் விழா சிறப்பாக நமது தலைமையேற்று பொறுப்பேற்று ஐயா கோவிந்தராஜ் ஐயா சிறப்பாக இந்த நான் வந்து ஏதாவது சிறிதாக நடக்கும் நிகழ்ச்சின்னு தான் வந்து பார்த்தேன். இங்கே பார்க்கும்போது tamil மட்டும் இல்லை, இந்த அரங்கமே அப்படியே மத்தாளமும் என் கூட இருக்கும். எந்நேரமும் மணியும் பூஜையும் தான் இருக்கும். எந்நேரமும் என்கிட்ட அப்படிதான் பூஜை பழக்கம், அதுதான் அதிரும். இங்க பார்த்தா சேலம் மாவட்டமே அதங்கிட்டு இருக்குது இந்த இடம். மிக சிறப்பாக இந்த மாணவ மாணவி எல்லாம் தமிழுக்காக இவ்வளோ ஒரு பற்று இருக்கு, இவ்வளோ ஒரு பெருமை. நான் இதுல பிறந்ததுக்கு இந்த tamil மண்ணுக்கு சேலம் மாவட்டம் மாங்கனி, இந்த சேலம் மாங்கனின்னு சொல்லுவோம். இந்த இடமே ஒரு மாங்கனி, அவ்வளோ சிறப்பு பெற்ற மாங்கனி, சிறப்பான ஊர். இந்த ஊர்ல பிறந்ததுக்காகவும் விசேஷம். அதே போல ஐயா சொன்னாரு, இந்த 300 400ன்னு இது கோடிக்கணக்கு உயரணும்னு நான் இந்த பிரபஞ்சத்துல நான் வேண்டிக்கிறேன். உலகம் முழுவதும் இந்த tamilsangam சார்பில் தீபாவளி பரிசு கொடுத்துருக்கேன்றாங்க. இது நிரந்தரமா செய்யணும், வறுமையே ஒழியணும், வறுமையே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கொண்டுட்டு வரணும். ஏன்னா ஆன்றோர் சான்றோர் ஆசிரியர்கள் பெருமக்கள் எல்லாம் கால நேரங்கள் இருக்கிறனால எனக்கு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் இந்த அகில இந்திய tamilsangam சார்பாகவும் நன்றி விட்டு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.